உன்னதத்தின் தேவனவர், நம்மை நடத்திடும் ராஜா அவர். உன்னதத்தின் தேவனவர், நம்மை நடத்திடும் ராஜா அவர்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே தெரியப்படுத்துகிறேன். மல்கியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதனால் அசட்டை பண்ணுகிறோம் என்கிறீர்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மனிதனை அவர் சுயாதீனமாக படைத்து தன்னை நேசிக்கும்படியோ தம்முடைய கட்டளைகளை கைக்கொள்ளும்படியோ மனிதர்களை அவர் பலவந்தம் பண்ணாமல் நன்மையும் தீமையும் மனிதர்களுக்கு முன்பாக வைத்து சகலவிதமான தீர்மானங்களையும் அவனுடைய கையில் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் தேவனை ஆராதிக்க ஆலயத்திற்கு செல்வது அது நம்முடைய சுய தீர்மானமாய் காணப்படுகிறது. அங்கே சென்று மிகவும் பயபக்தியோடு தேவனை ஆராதிப்பது அது நம்முடைய முழு தீர்மானம். எனக்கு சகலவிதமான சுயாதீனம் உண்டு என்று சொல்லி நாம் விரும்பிய பிரகாரம் தேவனை ஒரு நாளும் ஆராதிக்கவே முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீடராய் காணப்பட்ட யோவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்தவராய் காணப்பட்டார். பத்மு தீவிலே கர்த்தர் அவருக்கு இனி நடக்கவிருக்கும் சம்பவங்களை வெளிப்படுத்தினதான பொழுது, கர்த்தரை அவருடைய மகிமையில் அவர் கண்டதான பொழுது, பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்ததான அந்த யோவான் கர்த்தருடைய பரிசுத்த பிரசன்னத்திலே நிற்க முடியாமல் அவர் செத்தவனை போல விழுந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் கர்த்தர் பரிசுத்தமுள்ளவர், அவர் மகிமை மாட்சிமை நிறைந்தவராய் காணப்படுகிறார். எனவே நாம் ஆராதனை செய்கிற பொழுது, கர்த்தரை தொழுது கொள்கிறதான பொழுது, அவரை அசட்டை பண்ணுகிறதான சகல விதமான தீய செயல்களுக்கும் ஒரு நாளும் நாம் உட்படாமல் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே சகலவிதமான ஆனந்தமும் சந்தோஷமும் உண்டு. ஆனால் இவைகள் யாவும் பயபக்திற்கு அப்பாற்பட்டிருக்க ஒரு நாளும் முடியவே முடியாது. உலகத்தில் உள்ள எஜமான்களுக்கு முன்பாக, நீங்கள் நினைத்த பிரகாரம் ஏதாவது தவறுகள் செய்து நீங்கள் நினைத்த காரியங்களை அவர் முன்னிலையில் செய்தால் அவர் ஒரு நாளும் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். எனவே கர்த்தர் தந்ததான இந்த சுயாதீனத்தை, உங்களுக்கு கொடுத்ததான அந்த சுதந்திரத்தை உங்களுடைய மாம்ச இச்சைகளுக்கு ஒரு நாளும் நீங்கள் பயன்படுத்தாமல் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்த வேண்டும். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையினால் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருக்கு கொடுக்கிறதான அந்த கனத்தை நாம் எப்பொழுதும் கொடுக்க வேண்டும். தெய்வ சமூகத்தில் கடந்து செல்லுகிறதான பொழுது மிகவும் பயபக்தியோடு கூட, மிகவும் தெய்வ சமூகத்தில் கடந்து செல்லும் போது மிகவும் தாழ்மையோடு கூட அவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணித்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறதான பொழுது உன்னதத்தில் இருக்கிற தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். உன்னதத்தில் இருக்கிற தேவன் நம்மை பலப்படுத்துவார். உன்னதத்தில் இருக்கிற தேவன் நம்மை அவருடைய வல்லமையினால் நம்மை நிறைக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆகையினால் நம்ம எப்பொழுதும் தேவனுக்கு கொடுக்கிற அந்த கனத்தை நம்முடைய உள்ளான மனதிலிருந்து முழு இருதயத்தோடு கூட அவருக்கு நாம் அந்த கனத்தையும் மகிமையும் நாம் கொடுக்கிறதான பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வல்லமையான காரியங்களை செய்து நம்மை பலப்படுத்த அவர் மகிமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் உன்னதமானவர் அப்பா. உம்மை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எந்த விதமான காரியத்திலும் நாங்கள் அசட்டை செய்யாதவர்களாக, நீர் எங்களுக்கு தந்ததான அந்த சுயாதீனத்தை நாங்கள் துஷ்பிரயோகம் செய்யாமல் அப்பா, எப்பொழுதும் மிகவும் பயபக்தியோடு கூட உம்மை நேசிக்க, உம்மை சேவிக்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு தகப்பனே அப்படிப்பட்ட இருதயத்தை நீர் எங்களை ஒவ்வொருவருக்கும் நீர் தருவீராக அப்பா. செம்மையான வழியிலே, நீதியின் பாதையிலே கர்த்தர் நீர் எங்களை வழிநடத்தும். பொல்லாத இருதயங்கள், எங்களுடைய சிந்தனைகள் சகலவற்றையும் தேவன் முற்றிலுமாக மாற்றி ஆண்டவரே, உண்மையில் இருக்கிற குணங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படட்டும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என்னை நடத்தும், உந்தன் கிருபையாலே என்னை நடத்தும், என்னை நடத்தும், என்னை நடத்தும், உந்தன் கிருபையாலே என்னை நடத்தும். உன்னதத்தின் தேவனவர் நம்மை நடத்திடும் ராஜா அவர்.